என்ன படிக்கிற சாந்தி? மேடம் சொல்லித்தரது உனக்கு புரியுதா? Thanks அத்தான், என் மேலே அக்கறை எடுத்து படிக்க வச்சிங்க. நல்லாவே படிக்கிறேன். விஸ்வம் அண்ணா போக வர எனக்கு வசதியாக கார் அனுப்பி வைக்கிறாரு. வீட்டில் நான் படிக்கும்பொழுது அப்பா என் கூடவே உட்கார்ந்துருக்காங்க. இன்னும் 2 மாதத்தில் 10வது பரீட்சை எழுத தயாராயிடுவேன். உற்சாக குரலில் பேசும் சாந்தியை பார்க்கிறான் சரத். அங்கிள், போற போக்க பார்த்தா கிராஜுவேஷன் முடிச்சிருவா போல இருக்கு, சிரிப்புடன் சொல்ல, எல்லாம் உன்னோட முயற்சி தான் சரத். அப்புறம் உங்க அண்ணி போன் பேசினாளா? நல்லா இருக்காங்களா? என்னை பற்றி விசாரிச்சாளா? பேசினாங்க அங்கிள், உங்களை பற்றி கேட்டாங்க. சாந்தியை கூட விசாரிச்சாங்க. எனக்கு அப்பா மேலே கோபந்தான், இருந்தாலும் வயசானவர், அடிக்கடி போய் பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க. மௌனமாக சிறிது நேரம் இருந்தவர், எதுக்கு சரத் பொய் சொல்ற? என் மனசு ஆறுதலுக்கு நீ அப்படி சொன்னாலும் மாதங்கி பற்றி எனக்கு தெரியும். அவ மனசு அவ்வளவு சீக்கிரம் மாறாது. ஏதோ அவங்க நல்லா இருந்தா சரி. அப்பா, மாதங்கி அக்கா உங்களோடு பேசாம இருக்கிறது வருத்தமா இருக்காப்பா? இல்லடா, அந்த குறை தெரியாம தான் நீ என் அருகிலேயே இருந்து என்னை கவனிச்சுக்கிறியே. அப்பா, நான் அக்கா மாதிரி உங்களை விட்டுட்டு அவ்வளவு தூரம் எல்லாம் போக மாட்டேன். எப்பவும் உன் பக்கத்தில் தான் இருப்பேன். அங்கிள், சாந்தி சொல்றதுன்னு அர்த்தம் புரியுதா? என்னை அமெரிக்கா மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்துடாதீங்க. உள்ளூர்லேயே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. அப்பதான் உங்க பக்கத்தில் இருக்க முடியும்னு சொல்றா, அப்படித்தானே? குறும்புடன் சரத் சாந்தியை பார்க்க வெட்கத்துடன் தலை குனிந்தவள், நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலப்பா, எப்பவும் என்னை கேலி பண்றாருப்பா, சிரித்தபடி மகளை பார்க்கிறார். சரத் சொல்றதிலும் அர்த்தம் இருக்கு. நான் உன்னை நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து இங்கே தான் இருக்கும்படி கல்யாணம் பண்ணி வைப்பேன். நீ அப்பாவை என்னைக்குமே பிரிய வேண்டாம், சந்தோஷம்தானே? அதற்குள் சரத்தின் செல்போன் அடிக்க, ஐயா, நான் சுமதி பேசுறேன். அம்மா பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்க, நீங்க உடனே புறப்பட்டு வாங்க, வாசுதேவனிடம் சொல்லிக்கொண்டு அவசரமாக கிளம்புகிறான் சரத். காலில் மாவு கட்டு போடப்பட்டு கட்டிலில் படுத்திருந்தாள் யசோதா. அம்மா, 4 வாரம் காலை அசைக்காம வச்சிருக்கணும். கஷ்டம்தான், என்ன செய்ய முடியும்? ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாட்டேன். எப்படி ஒரு இடத்தில் இருக்க போறேன்னு தெரியல. வலிக்குதாம்மா? சுமதி, அம்மாவுக்கு காஃபி கொண்டு வா, மாத்திரை கொடுக்கணும். சுமதி காஃபியுடன் வர அம்மாவை குடிக்கச் செய்து மாத்திரையை கொடுத்தான். வலி தெரியாது படுத்து தூங்குமா. சரத், உனக்கு தான் சிரமம். எப்படி நம்ம பொழுது போக போகுதுன்னு தெரியல. சுமதி 4 வீடு வேலை பார்க்குறவ, நம்ம வீட்டில் இருக்க முடியாது. இப்போ என்னம்மா, நானே பேங்குக்கு லீவு போட்டு உன் பக்கத்திலே இருக்கேன், நீ கவலைப்படாதே. வாசுதேவன் சாந்தியுடன் உள்ளே வருகிறார். வாங்க அங்கிள், வாங்க சாந்தி. அம்மா, அங்கிளும் சாந்தியும் வராங்க. வாங்க சம்மந்தி, நானே வீட்டுக்கு வரணும்னு இருந்தேன், அதுக்குள்ள காலை ஒடிச்சுக்கிட்டேன் சொன்னவள் அருகில் நிற்கும் சாந்தியை பார்க்கிறாள். அப்படியே எங்க மாதங்கியை பார்க்கிற மாதிரியே இருக்கு. நல்லா இருக்கியம்மா?
அன்புடன் அவளை பார்க்கிறாள் யசோதா. என்ன விசாரிக்கிறது இருக்கட்டும், உங்களுக்கு கால் ரொம்ப வலிக்குதா அத்தை? மாத்திரை சாப்பிட்டீங்களா? ஒரு இடமாக படுத்துருங்க, அப்பதான் சீக்கிரம் குணமாகும் சொன்னவள் அப்பாவை பார்க்கிறாள். அக்கா இருந்தா இந்த சமயத்தில் உங்க பக்கத்துல இருந்து உங்களுக்கு பணிவிடை செய்வாங்க. அவங்க தான் கடல் கடந்து இருக்காங்க. சரி, இப்ப என்ன, அக்கா செய்ய வேண்டியதை தங்கச்சி நான் செய்கிறேன். அப்பா, நான் அத்தைக்கு உதவியாக அவங்க நடமாடுற வரைக்கும் இங்கே இருக்கட்டுமா? சாந்தி இப்படி சொல்வாள் என்று எதிர்பார்க்காத யசோதா சம்மந்தியை பார்க்க, நானே சொல்லணும்னு இருந்தேன். இந்த மாதிரி சமயத்தில் தான் மனுஷங்களுக்கு மனுஷன் உதவணும். நீ தாராளமா இங்கே இருந்து அத்தையை கவனிச்சிக்க. நானும் அடிக்கடி வந்துட்டு போறேன். பரவாயில்லை சம்மந்தி, வேலைக்காரி சுமதி இருக்கா, நான் சமாளிச்சுப்பேன். பாவம் சின்ன பொண்ணு, சிரமப்படுத்த வேண்டாம். என்ன அத்தை இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு செய்ய கடமைப்பட்டவள் தான் நான். மாதங்கி அக்கா மாதிரி நானும் உங்களுக்கு மருமகள் தான் அத்தை. என்னை வித்தியாசப்படுத்தி பார்க்காதீங்க. அப்படி இல்லம்மா, நீ சிரமப்பட வேண்டாம்னு நினைச்சேன். இது உன் வீடு, தாராளமா இருமா. சுமதியின் உதவியுடன் காலையில் பூரி கிழங்கு செய்து சரத் ஆபீஸுக்கு எடுத்து செல்ல லஞ்ச் பாக்ஸில் சாம்பார் சாதம், கத்திரிக்காய் வறுவல் செய்து தயாராக எடுத்து வைத்தாள். பரவாயில்லையே, காலையில் சுறுசுறுப்பா வேலை பார்க்கிறியே. என்ன கிண்டலா? நான் எல்லா வேலைகளையும் நல்லா பார்ப்பேன் தெரியுமா? தெரியும் தெரியும். இன்னும் ஒரு மாதம் உன் சமையலைத்தான் சாப்பிடணும். என்ன ஆக போறேன்னு தெரியல. பொய்யாக அவனை முறைத்து பார்த்தவள், சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு அப்புறம் குறை சொல்லுங்க. கோபமா? விளையாட்டுக்கு சொன்னேன். அவனை பார்த்து புன்னகைத்தாள். சுமதி, சுமதி, அத்தை கூப்பிடுவது காதில் விழ, தள்ளுங்க, அத்தை கூப்பிடுறாங்க, போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். வழி மறித்து நின்றவனை ஒதுங்கச் சொல்லி சாந்தி அவனை கடந்து செல்ல, எதிர்பாராத விதமாக அவன் மேல் மோத, மன்னிச்சுக்கோங்க சட்டென்று விலகி சாந்தி நடக்க, சரத்தின் மனதில் இனம் புரியாத ஒரு உணர்வு தோன்றுவதை ரசித்தபடி சாந்தி போவதையே பார்த்தபடி நின்றான். அத்தை கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா, சுமதியை கொஞ்சம் வர சொல்லேன். அவ பாத்திரம் தேய்க்கிறா. எதுக்கு அத்தை, என்ன வேணும் என்கிட்ட சொல்லுங்க. இல்லம்மா, அவளை வர சொல்லு. முகத்தை ஒரு மாதிரி செய்து அவஸ்தையாக யசோதா நெளிய புரிந்து கொண்ட சாந்தி, என்ன அத்தை, பாத்ரூம் போகணுமா? ஆமாம்மா, அதான் சுமதியை கூப்பிட்டேன். நான் வரேன் அத்தை, வாங்க போகலாம். மெல்ல எழுந்து என் தோளை பிடிச்சுக்கோங்க, நான் கூட்டிட்டு போறேன். வேண்டாம்மா, நீ இந்த மாதிரி வேலைகள் எல்லாம், நீ போய் சுமதியை வர சொல்லு.
அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம், நீங்க என் அம்மா மாதிரி, சொன்னா கேளுங்க, எழுந்துருங்க. அன்போடு அதட்டி அவளுக்கு தோள் கொடுத்து அணைத்து பாத்ரூம் அழைத்து சென்று கொஞ்சமும் அசூசைப்படாமல் அவளே சுத்தம் செய்து அழைத்து வந்து படுக்கையில் படுக்க வைத்தாள். இருங்க அத்தை, போய் உங்களுக்கு டிஃபன் கொண்டு வரேன். அடுப்படி நோக்கி செல்லும் சாந்தியை அன்போடு பார்த்தாள். சாந்தி மிகவும் பொறுப்பாக ஒவ்வொரு வேலைகளையும் ஈடுபாட்டோடு செய்வது யசோதாவுக்கு அவள் மேல் ஒரு ஈர்ப்பை உண்டு பண்ணியது. அதுவும் படுக்கையில் இருக்கும் தனக்கு உள்ளன்போடு பணிவிடை செய்வது, வேலைக்கு செல்லும் சரத்திற்கும் வேண்டியதை செய்து கொடுப்பது, என் பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு மன நிறைவோடு அதை செய்த சாந்தியை பார்த்து பூரித்து போனாள். என்ன பெண்ணிவள், சக மனிதர்களிடம் இவ்வளவு அன்பாக கூட பழக முடியுமா? முன்பின் பழகாத இவள் நீண்ட நாள் பழகிய நெருக்கத்தோடு அதுவும் அன்போடு தன்னை கவனிப்பதை நினைத்து மனம் மகிழ்ந்தாள். மாதங்கி அப்பாவின் இந்த தவறை மறந்து சாந்தியை தங்கையாக ஏற்றுக்கொள்ளலாம். பிடிவாதமாக இவர்களை ஒதுக்கி இருக்கிறாளே. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்று பெரியவர்கள் தெரியாமலா சொன்னார்கள்? ஏதோ இந்த ஜென்மத்தில் அப்பா அம்மா தங்கைன்னு பிறந்து விட்டோம். அந்த உறவுகளோடு அனுசரித்து போவதுதானே நல்லது. காய்ந்த துணிமணிகளை மடித்து வந்து அலமாரியில் வைத்த சாந்தி யசோதாவை பார்த்தாள். என்ன அத்தை யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? ஒண்ணுமில்லம்மா, என்னை உட்கார வச்சு சோறு போடுற, உன்னைத்தான் நினைச்சிட்டு இருந்தேன். புன்னகையுடன் சாந்தியை பார்க்கிறாள். அத்தை, சரத்தத்தானுக்கு அடையும் அவியலும் ரொம்ப பிடிக்குமாமே, சுமதி சொன்னா. ராத்திரிக்கு அடையும் அவியலும் செய்யட்டுமா? ஏம்மா வேலையை இழுத்து விட்டுக்கிற, தோசை மாவு இருந்தால் அதுவே போதும். என்னத்த பெரிய வேலை, நீங்க இருங்க, நான் போய் அரிசி பருப்பு ஊற வச்சுட்டு வரேன். சாந்தி, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணினியா? ஆமாம், சாயந்தரம் வர்றதாக சொன்னாங்க. சிறிது நேரத்தில் வாசலில் காலிங் பெல்லின் ஓசை கேட்க அடுப்படியில் இருந்த சாந்தி வாசலுக்கு வந்தாள். விஸ்வமும் கயல்விழியும் நிற்பதை பார்த்து, வாங்கண்ணா வாங்கண்ணி, முகம் மலர அவர்களை வரவேற்றவள், அத்தை அண்ணனும் அண்ணியும் வந்திருக்காங்க. என்னம்மா இப்படி விழுந்து காலை உடைச்சிக்கிட்டீங்களே, வயசானாலே ஜாக்கிரதையாக இருக்கணும், பாவம் உங்களுக்குத்தான் சிரமம். விஸ்வம் விசாரித்தபடி அமர, அத்தை வலி பரவாயில்லையா? அன்போடு கயல்விழி விசாரித்தாள். நான் அடிபட்டுக்கிட்டதும் ஒரு விதத்தில் நல்லதாக போச்சு. இல்லாட்டி இந்த அன்பான சாந்தியின் உபசரிப்பு கிடைச்சிருக்குமா? இவளோட நல்ல மனசை தான் நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா? மாதங்கியோட தங்கச்சி இல்லையா? அக்கா குணம்தானே தங்கைக்கும் இருக்கும். ஆமாம் கயல், உருவத்தில் மட்டுமில்லை குணத்திலும் மாதங்கியை போலத்தான் இருக்கா. மாதங்கி தான் இப்ப கொஞ்சம் மாறி போயிட்டா. அதெல்லாம் கொஞ்ச நாளில் சரியாயிடும் அத்தை. அடுத்த முறை இந்தியா வரும்பொழுது சாந்தியோடு பழகி பார்த்தால் அவளும் கோபத்தை விட்டுடுவா. நீங்க பேசிட்டு இருங்க, நான் சாப்பாடு ரெடி பண்றேன். வேண்டாம் சாந்தி, நாங்க வெளியே போக வேண்டியிருக்கு. அப்படியே அத்தையை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம். சாயந்தரம் அப்பாவும் மாமாவும் வர்றதாக சொன்னாங்க.
நீ டியூஷன் போறியம்மா? ஆமாண்ணா, நான் கூட அத்தைக்கு சரியானதும் போறேன்னு சொன்னேன். சரத் அத்தான் தான் கேட்கல. 2 மணி நேரம்தான். அந்த சமயம் சுமதி அம்மாவை பார்த்துப்பா, காரை இங்கே வர சொல்றேன், போயிட்டு வான்னு சொன்னாரு. அதனால போறேன். சரத் சொன்னதுதான் சரி. நல்லா படி, 10th எக்ஸாமில் பாஸ் பண்ணிடணும், சரியா? புன்னகையுடன் தலையாட்டினாள் சாந்தி. அம்மா, அண்ணா கிட்ட பேசணும்னு சொன்னியே, ஃபோன் போடவா? இப்போ அவங்களுக்கு நைட் 8 மணியாக இருக்கும், வீட்டில் இருப்பாங்க, பேசுறியா? அத்தான், ஒரு நிமிஷம். அங்கு வருகிறாள் சாந்தி. அக்கா கிட்ட பேச போறீங்களா? ஆமா. அத்தைக்கு அடிபட்டதை சொல்வீங்க தானே? அப்புறம் இங்கே நடக்கிறது அண்ணன் அன்னிக்கு தெரிய வேண்டாமா? அதை மட்டும் தெரியப்படுத்துங்க. நான் இங்கே அத்தைக்கு உதவியாக வந்திருக்கிறத தயவு செய்து சொல்லாதீங்க. ஏம்மா சாந்தி அப்படி சொல்ற? இல்லத்த, அக்காவும் அத்தானும் எங்க மேல கோபமா இருக்காங்க. அக்கா அப்பா கிட்ட பேசுறது கூட இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என் பிறப்பு. அதை அவங்களால ஏத்துக்க முடியல. இப்ப நான் அவங்க புகுந்த வீட்டில் வந்து இருக்கேன்னு தெரிஞ்சா உங்க மேலேயும் கோபப்படலாம். தயவுசெய்து அவங்க கிட்ட சொல்ல வேண்டாம் அத்தை. சாந்தி சொல்றது ஒரு விதத்தில் சரிதான். வீணாக நாம் ஏன் அவங்க கோபத்தை அதிகப்படுத்தணும்? சொல்ல வேண்டாமா? சரிப்பா, நீ ஃபோன் பண்ணு. சரத் செல்போனை கையில் எடுக்க அதற்குள் அதுவே அழகாக இசை எழுப்புகிறது. ஹலோ அண்ணா, நாங்களே இப்போ கூப்பிடணும்னு இருந்தோம், அதுக்குள் நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்க. எப்படி இருக்க அண்ணா? அண்ணி எப்படி இருக்காங்க? சரத், முதலில் அம்மா கிட்ட ஃபோனை கொடு. யசோதாவிடம் கொடுக்க, சுந்தரம் எப்படிப்பா இருக்க? மாதங்கி நல்லா இருக்காளா? அத்தோடு உன் பேரன் எப்படி இருக்கான்னு கேளுமா. என்னப்பா சொல்ற? ஆமாம்மா, மாதங்கி முழுகாமல் இருக்கா. 2 மாதம். உனக்கு பேரன் பிறக்க போறாம்மா. கடவுளே, இவ்வளவு சீக்கிரம் என் பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பேன்னு நினைக்கவே இல்லை. ரொம்ப நன்றிப்பா. மனம் மகிழச் சொன்னவள், சுந்தரம், என் மருமக கிட்ட போனை கொடுப்பா. அத்தை. மாதங்கி, என் தங்கமே, முழுகாம இருக்கியாமா? இந்த சமயத்தில் உன் அருகில் நான் இல்லாமல் போயிட்டேனே. உடம்ப பார்த்துக்கம்மா, வேளா வேலைக்கு நல்லா சாப்பிடு. வாந்தி இருக்காடா? அன்பும் பாசமும் வழியே பேசினாள். ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, உங்க பிள்ளை என்ன தலையில் வச்சு தாங்குறாரு. உங்க ஆசீர்வாதத்தில் உங்க பேரன் நல்லாவே வளருவான். சந்தோஷ சமாச்சாரம் சொன்னதினால் தனக்கு அடிபட்டதை சொல்லாமல் சரத்தும் யசோதாவும் அவர்களிடம் பேசிவிட்டு போனை வைத்தார்கள். கை கால்களில் ஒருவித நடுக்கம் படர யசோதாவை பார்க்கிறார் வாசுதேவன். என் மகள் மாதங்கி தாயாக போகிறாள், எனக்கு பேரன் பிறக்கப் போகிறான். என்னால் இனி என் மகள்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது. அவளை உடனே பார்க்கத்தான் முடியல. அவள் குரலையாச்சும் நான் கேட்கணும். நான் மாதங்கியோட பேசணும். கண்கள் கலங்க நிற்கும் வாசுதேவனை பார்க்கிறான் சரத்.
அங்கிள், உணர்ச்சி வசப்படாதீங்க. அன்னிக்கிட்ட பேசலாம். ஆனால் அவங்களுக்கு இப்ப நடு ராத்திரி, காலையில் பேசலாமாமா? அதான் நம்ம நேரத்துக்கு 6 மணிக்கு மேல். உட்காருங்க, அதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு. நானே ஃபோன் பண்ணி தரேன், பேசுங்க. ஆமாம்ப்பா, அக்காவோட கோபமெல்லாம் போயிருக்கும். இந்த சந்தோஷ சமாசாரத்தை உங்ககிட்ட சொல்லுவாங்க. உங்க பேரன் உங்களை சேர்த்து வச்சிருவான்ப்பா. சாந்தி ஆதரவாக அவர் கைகளை பற்றுகிறாள். சாந்தி, நீ போய் பால் பாயசம் வச்சு உன் கையால் எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுமா. யசோதா சொல்ல, இதோ இப்பவே செய்து எடுத்துட்டு வரேன். உள்ளே வேகமாக செல்கிறாள். ஹலோ அண்ணி, நான் சரத் பேசுறேன். சொல்லுங்க சரத், என்ன விஷயம்? ஒரு நிமிஷம் அண்ணி, முக்கியமானவங்க உங்ககிட்ட பேசணுமாம். போனை வாசுதேவனிடம் கொடுக்க கைகள் நடுங்க வாங்குகிறார். அம்மா மாதங்கி, நீ தாயாக போறியம்மா? நான் தாத்தாவாக போறேன். மனசெல்லாம் பூரிச்சு போகுது இருக்குமா. எப்படிம்மா இருக்க? இந்த அப்பாவை மன்னிச்சு கோபத்தை மறந்துடுமா? அந்த பக்கம் பதில் ஏதும் வராமல் இருக்க போனை சரத்திடம் கொடுக்கிறார். என்னாச்சு சரத், சப்தமே இல்லை? போனை வாங்கியவன், அண்ணி போனை கட் பண்ணிட்டாங்க மாமா. மனம் குமுற துண்டால் முகத்தை மூடி அழுகிறார் வாசுதேவன். அங்கிள், என்ன இது, சின்ன குழந்தை மாதிரி? ப்ளீஸ் அங்கிள் அழாதீங்க. அண்ணி புரியாமல் இப்படி செய்யறாங்க. அண்ணன் கிட்ட சொல்லி நான் பேச சொல்றேன். அழாதீங்க அங்கிள். இல்லப்பா, அவ என்னை மன்னிக்க தயாராக இல்லை. என் குரல் கேட்டதும் அப்பான்னு அன்போடு கூப்பிடுபவள் இன்னைக்கு இந்த சந்தோஷ சமாச்சாரம் என் காதில் தேனாக பாய, அவளை பெத்தவன் அந்த சந்தோஷத்தை அவகிட்ட பகிர்ந்துக்க துடிச்ச துடிப்பை அலட்சியம் செய்து போனை வச்சுட்டாளே. என் மகள் என்னை விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிட்டா சரத். அவரை எப்படி சமாதானம் செய்வது என்று புரியாமல் திகைத்து நிற்க, அப்பா கண்ணீர் விடுவதை பார்த்து சாந்தியும் கண்கலங்கி நிற்கிறாள். எல்லாம் என்னால் தான்ப்பா. நீங்க என்னை கூட்டிட்டு வராமலே இருந்திருக்கலாம். நான் வந்து நீங்களும் அக்காவும் பெரிய காரணமாயிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்கப்பா. கண்களை துடைத்து கொண்டவர், என்னம்மா நீ ஏன் வருத்தப்படுற? உன்னால எதுவும் இல்லம்மா. மாதங்கி நான் தப்பு செய்துட்டதா நினைச்சி என்னை வெறுக்கிறா, அவ்வளவுதான். ஏதோ என் மனசு தாங்காம அழுதுட்டேன். இனி அழமாட்டேன். நீயும் கண்ணத்தொட. என் பேரன் பிறந்து என்னையும் என் மகளையும் சேர்த்து வைப்பான். இது சத்தியமா நடக்கும் சொன்னவர் யசோதாவை பார்க்கிறார். உடம்ப பார்த்துக்கோங்க சம்பந்தி, நான் கிளம்புறேன். அடிக்கடி மாதங்கி கிட்ட பேசுங்க. உடல்நிலையில் கவனமா இருக்க சொல்லுங்க. நீங்க தான் அவளுக்கு எல்லாமுமாக இருந்து நல்லது செய்யணும். நான் வரேன். சாந்தி, அத்தையை ஜாக்கிரதையா பார்த்துக்க.
அங்கிள், நீங்களும் மனசு என்னவோ போல் இருக்கீங்க, இன்னைக்கு இங்கேயே தங்குங்களேன். இல்லப்பா, நான் என் நண்பர் பத்ரியை போய் பார்க்க போறேன். அவனை போய் பார்த்து பேசினா மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். பின்புறம் தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிய சாந்தி அழகாக பூத்திருந்த மஞ்சள் ரோஜாவை பார்த்தாள். என்ன அழகு! தலையில் வைத்து அழகு பார்ப்பதை விட செடியில் இருக்கும்போதுதான் இன்னும் அழகாக தெரிகிறது. ரோஜாவை பார்த்து கொண்டே நடந்தாள். வழியில் இருந்த கல்லை கவனிக்காமல் கால் இடற சுட்டு விரலால் அடிபட்டு ரத்தம் வர அப்பா என்று கத்தியபடி குனிந்து காலை பிடித்து கொண்டாள். அந்த சமயம் பின்புறம் வந்த சரத் அடிபட்ட சாந்தியை பார்த்து, என்னாச்சு சாந்தி, காலில் அடிபட்டுடுச்சா? பார்த்து வரக்கூடாது? அடடா, ரத்தம் வருதே, இப்படி உட்காரு. அங்கிருக்கும் துணி துவைக்கும் கல்லில் உட்கார வைத்தான். இரு, போய் காட்டனும் மருந்தும் எடுத்துட்டு வரேன். சொன்ன வேகத்திற்கு உள்ளே சென்று மருந்துடன் வருகிறான். ஒன்றும் இல்லை, சும்மா துடைச்சி விட்டா சரியாயிடும். நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாமல் காலை காட்டு. உரிமையுடன் அவள் காலை தன்புறமாக திருப்பி காட்டன் வைத்து ரத்தத்தை நன்றாக துடைத்து விட்டு மருந்து போடுகிறான். போதும் விடுங்க. இரு, பேண்டேட் போட்டு விடறேன். அவன் பிளாஸ்டரை எடுக்க, அதெல்லாம் வேண்டாம். அவனை தடுக்க அவள் அவன் கையை பிடிக்கிறாள். சரத்திடம் எந்த அசைவும் இல்லாமல் இருக்க நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தவள் அவன் கண் இமைக்காமல் தன்னையே பார்த்தபடி நிற்க ஒரு கணம் பெண்மைக்கே உள்ள நாணம் அவள் முகத்தில் படர அப்போதுதான் அவன் கையை பிடித்திருக்கிறோம் என்பதை உணர சட்டென்று கையை எடுத்துக்கொண்டவள் சடாரென்று எழுந்து அடுப்படி நோக்கி வேகமாகச் சென்றாள். அடுப்படி வாசலில் சரத் நிற்பதை திரும்பி பார்க்காமலேயே உணர்ந்தவள், என்ன வேணும்? சூடா ஒரு டம்ளர் காஃபி கிடைக்குமா? நீங்க போங்க, நான் எடுத்துட்டு வரேன். ஏன், நான் இங்கே இருக்கக்கூடாதா? நானே இருந்து வாங்கிட்டு போறேன், நீ கலந்து கொடு. பதில் சொல்லாமல் பாலை அடுப்பில் ஊற்றி வைக்கிறாள். சாந்தி, கால் வலிக்குதா? அவன் குரலில் அன்புடன் காதலும் கலந்து ஒலிப்பதை சாந்தியால் உணர முடிகிறது. வலியெல்லாம் இல்லை, ஆனா உனக்கு அடிபட்டது எனக்கு வலிக்குது தெரியுமா? காஃபியை கலந்தவள் தலை குனிந்தபடி அவனிடம் கொடுக்க அவள் கை தொட்டு வாங்குகிறான். சாந்தி, அம்மா சாந்தி! யசோதாவின் குரல் கேட்க அடுப்படி வாசலை அடைத்தபடி நின்ற சரத்தை மெல்ல ஏறிட்டவள், வழி விடுங்க, அத்தை கூப்பிடுறாங்க, நான் போகணும். நகரமாட்டேன். கொஞ்சமாக நகர்ந்தவன், இந்த இடம் போதும், போகலாம். நிச்சயம் அவனை உரசாமல் போக முடியாது என்பதை உணர்ந்தவள், இல்லை வழி விடுங்க, நான் போகணும். சிரித்து கொண்டே நகர்ந்தவன் வழிவிட அவனை தாண்டி சாந்தி நடக்க சட்டென்று அவள் எதிர்பாராத விதமாக அவள் இடுப்பில் கையை போட்டு வளைத்து தன் பக்கம் இழுத்தான். தடுமாறியவள் கொடியாக அவன் மேல் சாய்ந்தாள். ஒரு கணம் சுதாரித்து கொண்டவள், அவன் பிடியிலிருந்து விலகி படபடப்பு குறையாமல் வேகமாக யசோதா இருக்கும் அறை நோக்கி சென்றாள். என்னம்மா சாந்தி, ஏன் இவ்வளவு நேரம், என்ன செய்துட்டு இருக்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, சரத் வீட்டில் தான் இருப்பான், மெதுவா சமைக்கலாம் சொன்னவள் ஒருவித படபடப்புடன் கண் இமைகள் துடிக்க நிற்பவளை பார்த்து, என்னம்மா சாந்தி, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி படபடப்பா இருக்க? அதற்குள் கையில் காஃபி கப்புடன் அங்கு வந்த சரத், அது ஒன்றும் இல்லம்மா, சாந்தி மேல கரப்பான்பூச்சி பறந்து வந்து விழுந்துடுச்சு, அதில் பயந்துட்டா இல்லையா சாந்தி? குறும்புடன் சரத் அவளை பார்க்க, அப்படியா சாந்தி, கரப்பான்பூச்சினா உனக்கு ரொம்ப பயமா? அப்படி இல்லை, கீழே அது பாட்டுக்கு போனால் பயப்பட மாட்டேன், திடீர்னு பறந்து வந்து நான் எதிர்பாராத விதமாக விழுந்துடுச்சு, அதான் பயந்துட்டேன் சொன்னவள் அதே குறும்பு கண்களில் மின்ன சரத்தை பார்த்தாள். எதுக்கு கூப்பிட்டீங்க அத்தை? சும்மாதான் உன்னோடு பேசிட்டு இருக்கலாம்னு கூப்பிட்டேன். மெதுவா சமைக்கலாம், இப்படி என் பக்கத்தில் உட்காரு சாந்தி. அம்மா, கரிசனையோடு சாந்தியை மட்டும் பக்கத்துல உட்கார வச்சுக்கிற, நானும் இருக்கலாமா? வேண்டாம், நீ போய் வாசலில் இரு, நான் சாந்தி கிட்ட தனியா பேசணும். ஓகே, நான் போறேன். நீ என்ன பேச போறேன்னு என்னால் ஓரளவு ஊகிக்க முடியுது சொன்னவன், சாந்தி, அம்மா கிட்ட மனசில் இருக்கிறத மறைக்காம உண்மையை சொல்லு சொன்னவன் யசோதா பார்க்காத வண்ணம் அவளை பார்த்து கண்ணடித்து சிரிக்க சாந்தி வெட்கத்துடன் தலை குனிந்தாள். சாந்தி, நான் கேட்கறதுக்கு மறைக்காம உண்மையை சொல்லணும், சரியா? கேளுங்க அத்தை. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? என்ன அத்தை இப்படி கேட்டுட்டீங்க? உங்களை என் தாயாகத்தான் நினைச்சிருக்கேன். ஒரு மகளுக்கு தாயை பிடிக்காமல் போகுமா? இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கா? தெய்வம் குடியிருக்கிற கோவில் அத்தை இது. என் மனசுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுவும் எங்க அக்கா வாழ வந்த வீடு இது. இந்த வீட்டில்தான் நீயும் வாழணும்னு நான் ஆசைப்படுறேம்மா. என்ன அத்தை சொல்றீங்க? ஆமாம்மா, இத்தனை கேள்வி கேட்ட நான் முக்கியமா சரத்தை உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கணும். ஆனால் நான் கேட்க மாட்டேன். உங்கள் ரெண்டு பேர் மனசையும் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சரத் உன் மேலே காட்டுற அன்பும் அக்கறையும், நீ அவனுக்கு உள்ளன்போடு செய்கிற பணிவிடையும் உங்களுக்குள் உறுதியான உறவு பாலம் அமைஞ்சு போச்சுன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். நீ சரத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு ஆசைப்படுறேம்மா. உன்னை விட ஒரு நல்ல பெண் நிச்சயம் சரத்துக்கு கிடைக்க மாட்டா. அத்தை, குரல் தழுதழுக்க அவளை பார்த்தாள். என் பிறப்பு பற்றி தெரிஞ்சிருந்தும் என்னை உங்க மருமகளாக ஏத்துக்க முன் வர்றீங்களே, நான் ரொம்ப கொடுத்து வச்ச அத்தை.
குப்பையில் கிடந்த எனக்கு கடவுள் இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு கனவும் நினைக்கல. ஆனா என்னம்மா தயங்கமா சொல்லு. அக்கா இதை ஒத்துப்பாங்களா? அவங்க வாழ வந்த வீட்டில் எனக்கும் இடம் கொடுப்பாங்களா? என் மேல் இருக்கிற கோபம் மறைந்து என்னை ஏத்துப்பாங்களான்னு தெரியலையே. நீ அதையெல்லாம் பற்றி கவலைப்படாதே, நான் பார்த்துக்கிறேன். நீ தான் என்னோட இரண்டாவது மருமகள், போதுமா? இதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போதைக்கு இது உன் மனசோடு இருக்கட்டும், நானே அப்பா கிட்ட பேசுறேன். அன்போடு சாந்தியை பார்க்கிறாள் யசோதா. நான் உள்ளே வரலாமா? வா சரத், நான் சாந்தி கிட்ட பேசி முடிச்சிட்டேன். சரிம்மா, சாந்தி கிட்ட கேட்ட மாதிரி என்கிட்டையும் கேளுங்கம்மா. சிரித்தபடி மகனை பார்க்கிறாள். உன் மனசை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் அம்மா சாந்தி கிட்ட பேசினேன். இனி உன்கிட்ட கேட்க எதுவும் இல்லை. உன் மனசுப்படி உன் வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். யசோதா சொல்ல சாந்தி வெட்கத்துடன் தலைகுனிந்து அமர்ந்திருக்க, அப்படி இல்லைம்மா, உனக்கு இந்த பட்டிக்காட்டு சாந்தியை பிடிச்சிருக்கா? இன்னும் 10வது பாஸ் பண்ணலை, பரவாயில்லையான்னு கேட்டிருக்கணும். பாருங்க அத்தை, எப்பவும் இப்படித்தான் என்னை கேலி பண்ணுறாரு. நான் பார்க்க பட்டிக்காடு மாதிரியாவா இருக்கேன்? சினுங்களுடன் சாந்தி சொல்ல, என் மருமகளுக்கு என்னடா குறை? அப்படியே சந்தன சிற்பம் மாதிரி அழகு ஜொலிக்க இருக்கா. அப்படியா? எனக்கு அப்படி தெரியலையே. பார்க்க சுமாரா இருக்கா, சமையலும் பரவாயில்ல ரகம். என்ன செய்யறது, என்ன மாதிரியான அழகனுக்கு இவ தான் இருக்கு போல இருக்கு. கடவுள் மேல் பாரத்தை போட்டுட்டு ஒத்துக்க வேண்டியதுதான். முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு சரத் பேச யசோதா சிரிக்க சாந்தி பொய்யாக சரத்தை பார்த்து முறைத்தபடி எழுந்து கொண்டாள். எங்கே போற? அத்தைக்கு பசி வந்துடும், சமைக்க போறேன். வேண்டாம் சாந்தி, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதை கொண்டாட வேண்டாமா? நான் ஹோட்டலிலிருந்து சிக்கன் பிரியாணி கிரேவி எல்லாம் வாங்கிட்டு வரேன். நீ நம்ம காதலுக்கு அம்மாவே கிரீன் சிக்னல் காட்டினதுக்கு சின்னதாக பால் பாயசம் மட்டும் வை, வந்து எல்லோரும் சாப்பிடலாம். சரத் சொல்ல சாந்தி அடுப்படி நோக்கி நடக்க அவள் பின்னால் வந்தவன் அவள் எதிர்பாராத வண்ணம் அவள் கன்னத்தில் அழுத்தமாக தன் காதலை சொல்ல முத்தமிடுகிறான். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.